Hello buddies, welcome to TOPPERS TNPSC. இந்த வீடியோவில் நம்ம கலைச்சொல் வேட்டை அப்படிங்கிற பாகம் 2 தான் பார்க்க போகிறோம். இது கலைச்சொல் வேட்டை 13. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மெட்டோனமி அப்படின்னா பொருள் ஆகுபெயர், மெட்டாஃபர் அப்படின்னா உருவகம், மலப்ரோபிசம் அப்படின்னா நகைப்புண்டாக்கும் சொல் குளறுபடி, மலப்ரோபிசம் அப்படின்னா நகைப்புண்டாக்கும் சொல் குளறுபடி. நியோலாஜிசம் என்றால் புதிய சொல், நியோ அப்படின்னா புதியது அப்படின்னு அர்த்தம். அப்போ இதற்கு புதிய சொல், சொற்றொடர் ஆக்கம் அப்படின்னு பொருள். இந்த ஆக்சிமோரனும் பேரடாக்ஸ் இது ரெண்டையும் தான் பார்த்து வச்சுக்கோங்க. ஆக்சிமோரன் அப்படின்னா சொல் முரண் அணி, பேரடாக்ஸ் அப்படின்னா முரண்பாடு போல தோன்றும் மெய் உரை. பேரடாக்ஸ் அப்படின்னா மெய்யுரை. இதை ஞாபகம் வச்சுங்க. முரண்பாடு போல தோன்றும், முரண்பாடுன்னா என்ன, எதிராக தோன்றும், ஆனால் அதுதான் உண்மை அப்படின்னு அர்த்தம். பேரலலிசம் என்றால் இரு சொல் இயைபணி. அடுத்தது பேரந்தீசிஸ் என்றால் தலைமை பொருள் குன்றாத நய செருகல். அடுத்து பீடான்ட்ரி என்றால் கல்வி செருக்கு. அடுத்து புரோலிப்சிஸ் என்றால் மறுப்பை எதிர்நோக்கி உரிய பதிலினை முன்கூட்டியே உரைத்தல். அடுத்ததாக கலைச்சொல் வேட்டை 14 பார்க்கலாம். பர்சனிஃபிகேஷன் என்றால் உயர்திணை பண்புகளை அக்ரிணைக்கு ஏற்றி சொல்லுதல் தான் பர்சனிஃபிகேஷன். அடுத்தது புன் என்றால் சிலேடை நயம். ரிப்பேர்டி என்றால் அறிவுக்கூர்மையுடன் பதிலிருத்தல். ரிப்பிட்டிஷன் என்றால் கூறியது கூறிதல், ரிப்பிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம், ரிப்பிட்டிஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது சேர்க்கசம் என்றால் வஞ்ச புகழ்ச்சி. சோலிலோக்யூ என்றால் தனிமொழி. சிமிலி என்றால் உவமை. அடுத்து இதை ஏற்கனவே பார்த்துருக்கோம். 8 9 பாருங்கள். கோல்டு ஸ்டோரேஜ் என்றால் பதன காப்பறை. ரூம் என்றால் கிடங்கு. இதை நல்லா பார்த்து வச்சுங்க. அடுத்து ரெஃப்ரிஜரேஷன் என்றால் குளிர் பதனம், குளிர் பதனம். அடுத்ததாக கலைச்சொல் வேட்டை 15. மெடிக்கல் என்றால் மருத்துவம், இன்ஜினியரிங் என்றால் பொறியியல், இதெல்லாம் தெரியும். வெட்டினரி மெடிசன் என்றால் கால்நடை மருத்துவம், லா என்றால் சட்டம், அக்ரிகல்ச்சர் என்றால் வேளாண்மை, ஃபிசிக்ஸ் இயற்பியல், கெமிஸ்ட்ரி வேதியியல், பாட்டனி தாவரவியல், சுவாலஜி விலங்கியல், மேத்தமெட்டிக்ஸ் கணிதம். இதெல்லாம் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்து 16 கலைச்சொல் வேட்டை 16. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்றால் புள்ளியியல், எக்கனாமிக்ஸ் என்றால் பொருளாதாரம், காமர்ஸ் என்றால் வணிகவியல். இந்த ரெண்டையும் பார்த்து வச்சுக்கோங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் காமர்ஸும். ஹிஸ்ட்ரி வரலாறு தெரியும், ஜாகிரஃபி தெரிஞ்ச விஷயம்தான், பொலிட்டிக்கல் சயின்ஸும் உங்களுக்கு தெரியும். பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் இது பொதுத்துறை ஆட்சியியல், ஃபாரஸ்ட்ரி காட்டியல், ஆஸ்ட்ரானமி வானியல், ஃபைன் ஆர்ட்ஸ் கவின் கலைகள்.
அடுத்ததாக தமிழ் வளர்ச்சித்துறை 17. Plug and play manufacturing facilities, செருகு உபயோகி தயாரிப்பு வசதிகள். OEM அதாவது ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர் என்றால் அசல் துணைக்கருவி உற்பத்தியாளர். சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேனுஃபேக்சரர் என்றால் மின் விசை சேமிப்பு உட்கட்டமைப்பு உற்பத்தியாளர். இன்டர்னல் கம்பியூஷன் இன்ஜின் என்றால் இதற்கு உள் எரிப்பு எந்திரம். டிமாண்ட் சைடு இன்சென்டிவ்ஸ் என்றால் தேவை தரப்பு ஊக்கத்தொகை. கிரம்பிள் ஜோன் என்றால் விபத்து தடுக்கும் பகுதி. புரோட்டோடைப்பிங் என்றால் முன் மாதிரி. EFA என்றால் துணை கருவிகள் நிதி உடன்பாடு. இந்த ரெண்டையும் பார்த்து வச்சுக்கோங்க. புரோட்டோடைப் என்றால் அது முன்மாதிரி, EFA என்றால் துணை கருவிகள் நிதி உடன்பாடு. ஜீரோ கனெக்ஷன் காஸ்ட் என்றால் கட்டணமில்லா இணைப்பு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்றால் கணினியியல். இந்த கணினியியலுக்கான இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தோம்னா இப்போ இந்த கணினி அதில் இந்த நீ கொடுத்துட்டு முதல்ல இரண்டு சுழி நீ கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து தமிழ் வளர்ச்சித்துறை 18. பிளக் இன் ஹைப்ரிட் வெஹிக்கல்ஸ் என்றால் மின் ஊட்டத்தக்க கலப்பின வாகனங்கள். கமர்ஷியல் ஃப்ளீட்ஸ், ஃப்ளீட்ஸ் ஞாபகம் வச்சுங்க, இதற்கு வணிக வண்டி தொகுதி. ஃபோனோலஜி இதை போனதுலேயே பார்த்தோம். ஒலியணி இயல் இன்னொன்று பார்த்தோம், ஃபோனெட்டிக்ஸ், ஃபோனெட்டிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம், அதை ஞாபகம் இருக்கா? அடுத்து சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள் எரிப்பு இயந்திரம், இதுக்கும் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தோம் என்ன, கம்போஷன் இன்ஜின் அப்படின்னு, அதுக்கும் உள் எரிப்பு இயந்திரம் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து மார்ஃபோலஜி என்றால் உருபனு இயல். சின்டாக்ஸ் என்றால் தொடரியல். சீமேட்டிக்ஸ் என்றால் பொருள் கோண்மையியல். சீமேட்டிக்ஸ் இதை பார்த்து வச்சுங்க. சீமேட்டிக்ஸ், சீமேண்டிக்ஸ், சீமேட்டிக்ஸ் கிடையாது, சீமான்டிக்ஸ், இது பொருள் கோண்மையியல். அடுத்து பிராக்மேட்டிக்ஸ் என்றால் உரை கோண்மையியல். ப்ராப்பர் நவுன் என்றால் சிறப்பு பெயர். ப்ரொனவுன் என்றால் பதிலீடு பெயர். அடுத்து கலைச்சொல் வேட்டை 20. அப்டேட்டிவ் வேர்ப் என்றால் வியங்கோள் வினை. ஆக்ஸ்வேர்ப் என்றால் அது துணை வினை. அட்வர்ப் பார்ட்டிசிபிள் என்றால் வினை எச்சம். இதில் இருக்கிற எல்லாமே இந்த கலைச்சொல் 20இல் இருக்க அனைத்துமே இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னு பார்த்தோம்னா இதெல்லாம் குழப்புற வேர்டு. அப்டேட்டிவ் வேர்ப் என்றால் வியங்கோள் வினை, ஆக்ஸ்வேர்ப் என்றால் துணை வினை, அட்வர்ப் பார்ட்டிசிபிள் என்றால் வினை எச்சம், அப்பீலேட்டிவ் அட்வர்பியல் பேரபோல் என்றால் குறிப்பு வினையெச்சம், இன்ஃபினிட்டிவ் பார்ட்டிசிபிள் என்றால் செய்வினை எச்சம். அடுத்தது அட்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் என்றால் எண்ணளவை பெயர்.
அப்ளிடேட்டிவ் அட்ஜெக்டிவல் பார்ட்டிசிபிள் என்றால் குறிப்பு பெயரெச்சம். இதில் பாருங்கள், அப்ளிடேட்டிவ் அப்படிங்கிறது வருது. அட்வர்ப் பேரபோல், இங்கே பார்ட்டிசிபிள், இது குறிப்பு வினையெச்சம், குறிப்பு பெயரெச்சம். அட்ஜெக்டிவல் பார்ட்டிசிபிள் வேர்ப் பேஸ் என்றால் பெயர் எச்ச வினையடி. ஃபைனிட் பார்ட்டிசிபிள் என்றால் முற்றெச்சம். அடுத்தது அட்ஜெக்டிவ் என்றால் பெயரடை. இதில் இருக்க கலைச்சொல் 20இல் இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது 19, இன்ட்ராகேட்டிவ் ப்ரனவுன் என்றால் வினா பதிலீடு பெயர். ரிஃப்ளெக்சிவ் ப்ரனவுன் என்றால் தற்சுட்டு பெயர். பார்ட்டிசிபிள் நவுன் என்றால் வினையாளனியும் பெயர். அப்ளிடேட்டிவ் பார்ட்டிசிபிள் நவுன் என்றால் குறிப்பு வினையாளனியும் பெயர். ஜெரண்டையல் நவுன் என்றால் அது தொழில் பெயர். ஜெரண்டையல் நவுன் என்றால் தொழில் பெயர். கார்டினியல் நவுன் என்றால் எண்ணல் அளவ பெயர். இன்னொன்று பார்த்துருப்போம், அது 20இல் பாருங்கள். அதுலேயும் ஒரு எண்ணல் அளவை பெயர் இருக்கும். அது என்ன? அப்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள். இதில் அப்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள், இதில் அதுலேயும் ஏதாவது இருக்குது. அதில் பாருங்கள், அப்ளிடேட்டிவ் பார்ட்டிசிபிள் நவுன் குறிப்பு வினையச்ச பெயர்னு இருக்கு. அடுத்தது கார்டினல் நவுன் என்றால் எண்ணல் அளவை பெயர். ஆர்டினல்ஸ் என்றால் எண்ணும் முறை. ஃபைனிட் வேர்ப் என்றால் வினைமுற்று. இன்னொன்று பார்த்துருப்போம், என்ன அது? ஃபைனிட். இதில் பாருங்கள், ஃபைனிட் பார்ட்டிசிபிள் என்றால் முற்றெச்சம். இதுவே ஃபைனிட் வேர்ப் என்றால் வினைமுற்று. அப்ளிடேட்டிவ் வேர்ப் ஃபைனிட் என்றால் குறிப்பு வினைமுற்று. வேர்ப் பேஸ் என்றால் அது வினை அடி. 21, அட்வர்ப் என்றால் வினை அடை. குவான்டிஃபயர்ஸ் என்றால் அளவு அடை. இதுவே குவாலிஃபயர்ஸ், குவாலிஃபயர்ஸ் குவான்டிட்டியை சொல்கிறது அளவு, அளவை தான் குவான்டிட்டியில் சொல்லுவோம். குவாலிட்டினா அது தரம். இதை ஞாபகம் வச்சுங்க. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டாவே இந்த இரண்டாவது போடலாம். அடுத்து இன்டென்சிஃபையர் வல்லடை, டிட்டர்மைனர் அடை, கிளிட்டிக் ஒட்டு, கம்பேரிசன் வேர்டு உவம உருபு, கேஸ் மேக்கர் வேற்றுமை உருபு, போஸ்ட் பொசிஷனல் வேர்டு பின்னுருபு, எக்ஸ்பிளீட்டிவ் அப்படின்னா அசை, இன்டர்ஜெக்ஷன் அப்படின்னா வியப்பு இடைச்சொல். அடுத்தது கலைச்சொல் வேட்டை 22. கன்ஜங்ஷன் என்றால் இணைப்புச் சொல். இது தெரிஞ்ச விஷயம்தான். அட்ஜெக்டிவல் பார்ட்டிசிபிள் நெகட்டிவ், இது எதிர்மறை பெயர் எச்சம். டாட் என்றால் முற்றுப்புள்ளி. அனிமியா என்றால் இரத்த சோகை. இதெல்லாம் போட்டுருவீங்க. விங்குடு ஒயிட் ஆண்ட் என்றால் ஈசல். லிவர் என்றால் ஈரல். அனட்டாமி என்றால் உடல் அமைப்பு. டைஜஸ்டிவ் ட்ராக்ட் என்றால் உணவு பாதை.
மேக்னிஃபையிங் கிளாஸ் என்றால் உருப்பெருக்கும் கண்ணாடி. ஃபர்னஸ் என்றால் உலைகள். அடுத்ததா இந்த வீடியோவோட கடைசி கலைச்சொல் வேட்டை 24. ஸ்கெலிட்டல் சிஸ்டம் என்றால் எலும்பு மண்டலம். மிசைல் என்றால் ஏவுகணை. ஃபோட்டோசிந்தசிஸ் என்றால் ஒளிச்சேர்க்கை. லைட் இயர் என்றால் ஒளி ஆண்டு. நான் லூமினஸ் பிளானட் என்றால் ஒளிரா கோளங்கள். ஆல்கே என்றால் கடற்பாசி. கால்குலேட்டர் என்றால் கணக்கு பொறி. ரிக்கட்ஸ் என்றால் கணை நோய். ஞாபகம் வச்சுங்க. ராக்கெட் ROCKET இது கொடுத்துருந்தாங்கன்னா ராக்கெட்டுக்கு என்ன போடுவீங்க? இங்கே ரிக்கெட்ஸ் RI ஒரே ஒரு ஸ்பெல்லிங் தான், ஐ மட்டும்தான் மாறி இருக்குது ஓக்கு பதிலாக, அது கணை நோய். அடுத்து ரேடியோ ஆக்டிவிட்டி, இது கதிர் இயக்கம். சல்ஃபர் என்றால் கந்தகம். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.